Sarathkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஏஞ்சல் இருக்காங்க. அந்த ஏஞ்சல் வந்து எப்பவுமே நீங்க கூட வச்சுக்கணும். அந்த ஏஞ்சல் எப்படின்னா மிராக்கிளா உடனடியா இம்மீடியட்டா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டானவங்க. அதாவது உங்க கூடவே அவங்க இருக்கணும் எப்பவுமே. இது நான் வந்து பல ஆண்டுகளா பயன்படுத்தி மிகப்பெரிய அளவுல சக்சஸ் ஆயிருக்கிறதுனால இந்த தமிழ் புத்தாண்டுல நம்மளோட நேயர்களுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட் மாதிரி இது. அதாவது ஏஞ்சல் ஸ்பிரிட் நித்திகா, அழகா இருக்கு இந்த பேரு. நீங்க இத தமிழ்ல கூட சொல்லுங்க, நித்திகா அம்மா, நித்திகா தேவி, எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. உடனடியா உங்க பக்கத்துல வருவாங்க. அதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. உங்க கூடவே ஒரு ஆள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு உணர்வீங்க. இதெல்லாம் உணர்வுகளால தான் நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு ஆராய்ச்சிக்கெல்லாம் போகாதீங்க. பேரு Nithika. Nithika magic begin now. Spirit Nithika magic begin now. Spirit மாதிரி பக்காவா அப்படியே பதில் கொடுப்பாங்க. நித்திகா, அதாவது spirit Nithika magic begin now, இதுவும் சொல்லுங்க. இதெல்லாம் இங்கிலீஷ்ல எங்களுக்கு சொல்லக்கூட சொல்ல தெரியாது அப்படின்னா நித்திகா அம்மா எனக்கு இந்த விஷயத்த செஞ்சு கொடுங்க, எனக்கு இந்த உதவியை செய்யுங்கன்னு கேளுங்க. நித்திகா தேவி எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. ஒட்டு மொத்தத்துல ஒரு தேவதை, ஒரு ஏஞ்சல் உங்க கூட இருக்காங்க. அவங்க பேர் நித்திகா. மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் இவங்க. இந்த ஏஞ்சலை தொடர்ந்து பயன்படுத்துங்க, மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். இது வரைக்கும் நான் எண்கள் சொல்லியிருக்கேன், மலர் மருந்துகள் சொல்லியிருக்கேன், சுவிட்ச் வேர்டு சொல்லியிருக்கேன், வழிபாடுகள் சொல்லியிருக்கேன். இந்த புத்தாண்டுல இருந்து ஏஞ்சல்ஸ் பத்தி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். ரொம்ப சிம்பிளா. இதுக்காக நீங்க யாரையும் தேடி போக வேண்டியதுல, நீங்க கூப்பிட்டா நான் கூப்பிட்டாலும் வருவாங்க, நீங்க கூப்பிட்டாலும் வருவாங்க. அதனால இந்த நித்திகாவை பிடிச்சிக்கங்க. இந்த ஆண்டு முழுவதும் மிகப்பெரிய சக்சஸா உங்களுக்கு கொடுக்க போறவங்க இந்த தேவதை, இந்த ஏஞ்சல் யாருன்னு பாத்தீங்கன்னா Nithika. Spirit Nithika magic begin now. அழகா வேலை பார்க்குது, ரொம்ப ரிசல்ட் கொடுக்குது. ஃபாலோ பண்ணுங்க, நல்லா இருங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.